Hi, hello எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கடைசி வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம விஷயத்துக்கு போவோம். இந்த சேனல்ல அடிப்படை ஆங்கிலம் தற்சமயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா அடிப்படை ஆங்கிலம் கத்துப்போம். தொடர்ந்து நகரும் பொழுது குறிப்பிட்ட மாதங்களுக்கு பிறகு, குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவுக்கு நம்மளாலையும் அடிப்படை ஆங்கிலத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைய முடியும். இன்னைக்கு வந்து நான் ஒரு கதை, மாரல் ஸ்டோரி சொல்லிட்டு அந்த கதையை நான் அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு அந்த கதையை வந்து அப்படியே ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணி நான் இதுல கொடுத்துருக்கேன். நம்ம அதையும் படிப்போம். அந்த இது தமிழ்ல உள்ள கதையும் படிக்கிறேன். படிச்சுட்டு எப்படி அந்த சென்டென்ஸ்லாம் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். அந்த வார்த்தைகளையும் புரிஞ்சுப்போம். தமிழ் வார்த்தைகள்ல இருந்து ஆங்கில வார்த்தைகள் எப்படி மாறுது அதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆங்கிலம் கற்றுக்க முயற்சி செய்வோம். நம்மளுக்கு வந்து consistency is how to say, without being consistency there is no chance to improve our English level. அதனால தொடர்ந்து நம்ம வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணாம நம்மளோட இங்கிலீஷ் லெவலை இம்ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமா நகருவோம், நகர்ந்துகிட்டே இருப்போம். தொடர்ந்து நகருவோம். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. சரி வாங்க, நான் இந்த ஸ்டோரியை படிக்கிறேன். இப்போ வந்து இந்த கதை, இந்த ஸ்டோரி வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் ஒரு இப்போ சொல்றேன் பாருங்க. 5 மகன்களை கொண்ட ஒரு முதியவர் தன் மகன்களை ஒருபோதும் ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கொள்ள மாட்டார் என்று கவலைப்பட்டார். அவர் தனது மகன்களை அனைவரையும் ஒன்றாக கூட்டி தனது வேலைக்காரங்களுக்கு ஒரு மூட்டை குச்சியை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அவர் தனது மூத்த மகனிடம் அதை உடைக்கவும் உடைக்கவும் என்றார். மூத்த மகன்கிட்ட உடைக்க சொல்லியிருக்காரு. மகன் முயற்சி செய்தும் தனது முழு பலத்தினாலும் தன் மூட்டையை உடைக்க முடியவில்லை. மூத்த மகனால அந்த குச்சி மூட்டையை உடைக்க முடியல. மற்ற மகனும் முயற்சி செய்தார், அவர்கள் யாரும் வெற்றி பெறவில்லை. மற்ற பிள்ளைங்களும் முயற்சி பண்ணாங்க, அந்த குச்சி மூட்டையை உடைக்க முடியல. மூட்டையை அவிழ்த்து விடுங்கள் என்று தந்தை கூறினார். ஒவ்வொருவரும் குச்சி எடுத்துக் கொள்கிறீர்கள். அவர்கள் அவ்வாறு செய்த போது அவர்களிடம் இப்போது உடைத்து விடுங்கள் என்று கூப்பிட்டார். ஒவ்வொரு குச்சியும் எளிதில் உடைந்துவிடும். எனது அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று அவர்கள் தந்தை கூறினார். கதையின் ஒழுக்கம் வந்து ஒன்றாக வேலை செய்வது பலத்தை தருகிறது. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்.
மொத்தமா இருந்தா, இப்ப வந்து குச்சி கட்டு வந்து மொத்தமா இருந்தா உடைக்கிறது சிரமம். அதே குச்சியை தனித்தனியா எடுத்தோம்னா ஈஸியா உடைச்சிடலாம். அதான் இது என்ன சொல்றாங்க உங்களுக்கு தெரியும். ஒற்றுமையா இருந்தா நம்மள யாரும் தோக்கடிக்க முடியாது, பிரிஞ்சிருந்தா ஈஸியா தோக்கடிச்சிருவாங்க. அதுதான் இந்த ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை நான் அப்படியே இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. அதை நான் உங்களுக்கு படிக்கிறேன் பாருங்க. An old man who had five sons was worried that his sons would never learn to get along. ஒரு வயதான மனிதருக்கு வந்து அவருக்கு வந்து ஐந்து மகன்கள் இருந்தாங்க. An old man who had five sons was worried, அவர் வந்து வருத்தம் அடைந்தார். வாஸ் worried வருத்தம் அடைந்தார், வருத்தம் அடையப்பட்டார். That his son would never learn to get along. ஒருபோதும் ஒற்றுமையா இருக்கிற, ஒற்றுமையா சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று வருத்தப்பட்டார். வயதான ஒரு மனிதர், அவருக்கு ஐந்து மகன்கள் இருந்தாங்க. வருத்தப்பட்டார். எதை பத்தி வருத்தப்பட்டார்னா, அவங்க வந்து ஒருபோதும் ஒற்றுமையா வாழ்வது, ஒற்றுமையா வாழ கத்துக்க மாட்டாங்கிறத வச்சு வருத்தப்பட்டார். A old man who had five sons was worried that his sons would never learn to get along. Get alongனா சேர்ந்து வாழ்றது. Get along, get alongனா சேர்ந்து இருக்கிறது, அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து he brought all of his sons together and ordered his servants to bring in bundle of sticks. உங்களுக்கு என்ன புரியுது பாருங்க. அவரு அவருடைய அனைத்து மகன்களையும் கொண்டு வந்தார், ஒன்றாக கொண்டு வந்தார். அவர் அவருடைய அனைத்து மகன்களையும் ஒன்றாக கொண்டு வந்தார். கொண்டு வந்த பிறகு என்ன பண்ணாரு? ஆர்டர் his servants, servants வந்து அவருடைய வேலைக்காரரை வந்து ஆர்டர் பண்ணி ஏதோ என்ன கொண்டு, டு பிரிங், பிரிங்னா கொண்டு வருது, to bring in bundle of sticks, ஒரு குச்சி மூட்டை, ஒரு குச்சி பண்டல் கொண்டு வாங்க அப்படின்னு வேலைக்காரன்ட்ட சொன்னாரு. மகன்களை வர ஒன்னா வர சொல்லிட்டாரு. மகன்கள் எல்லாம் ஒன்னா வர சொல்லிட்டாரு, சேர்ந்துருக்கு சொல்லிட்டு தனது பணியாளிடம் என்ன சொல்றாரு? ஒரு குச்சி மூட்டை கொண்டு வர சொல்றாரு. கொண்டு வந்த பிறகு என்ன நடக்குதுன்னா, அவன் என்ன சொல்றாரு? He said to his older sons, மூத்த மகன் சொல்றாரு, பிரேக் it, அந்த குச்சி மூட்டையை உடைக்க சொல்றாரு. Break it. The son tired and tired. Son முயற்சி, அந்த மூத்த பையன் முயற்சி பண்ணா டயர்ட் ஆயிட்டான், டயர்ட் ஆயிட்டான். Even with all his might, அவனால முடிஞ்ச வரையும் கூட, his might முயன்றும் கூட, ஈவன்னா கூட, His அவனுடைய முழுதையும் பயன்படுத்தி இயன்று கூட முடியல. Even with all his might, அனைத்தையும் பயன்படுத்தி கூட முயன்று கூட, he was unable to break the bundle. அவனால அந்த குச்சி பண்டிலை உடைக்க இயலாதவராக இருந்தான். He was unable. Enableனா இயலாத, enable இயலாதவராக இருந்தான். ஏபிள்னா இயலும், அனேபிள்னா இயலாது. He was unable to break the bundle. The other son also tried, but none of them successful. மத்த பையன்களும் முயற்சி பண்ணாங்க, யாருமே வெற்றி அடையல. Other sons also tried, but none of them successful. None of themனா நான் யார் ஒருவரும், none of themனா அவர்களில் யாரும் சக்சஸ்ஃபுல் ஆகவில்லை. None of them successful. And then அப்ப அடுத்து பாருங்க, untie the bundle, said the father. கட்டை வந்து அவருங்கன்னாரு. டைனா கட்டுறது, அன்டைனா அவுக்கிறது. Untie the bundle, said the father, said the father, sorry, father, and each of you takes a stick. எல்லாரும் ஒருத்தர் ஒரு குச்சி எடுங்கன்னாரு. When they had done so, அவர்கள் அவ்வாறு செய்த பொழுது, when they had done so, அவர்கள் அவ்வாறு செய்த பொழுது அவர்களை அழைத்தாரு. அழைத்து, அவர் செய்த பிறகு அவர்களை அழைத்து, அவங்க சொன்னபடி, அவங்க அப்பா சொன்னபடி செஞ்ச, அவங்க அப்பா சொன்னபடி செஞ்ச பிறகு அவர்கள் எல்லாரையும் அழைத்து என்ன சொல்றாரு? Now break, now break, each stick was easily broken. இப்போ உடைங்கிறாரு. அப்ப ஈஸியா ஒரு ஒரு குச்சியும் வாஸ் உடையப்பட்டது, ஈஸியாக உடைக்கப்பட்டது. அப்ப நீங்க புரிஞ்சுப்பீங்க, யூ நீங்க என்னோட அர்த்தத்தை புரிஞ்சுப்பீங்க. You see my you புரிஞ்சு, நீங்க என்னோட அர்த்தத்தை புரிந்து கொள்கிறீர்கள் என்னோட அர்த்தத்தை. செட் their father, அவருடைய தந்தை சொன்னாரு. என்னது ஸ்டோரி, மாரல் ஸ்டோரியோட என்ன, இதோட நீதி என்னது? Working together give strength. சேர்ந்து வாழ்ந்தா, சேர்ந்து இருந்தா, ஒர்க் பண்ணா கொடுக்கும், பலம் கொடுக்கும். சரிங்களா? இதான் இந்த கதையோட அர்த்தம். நீங்க வந்து கொஞ்சம் இந்த வார்த்தைகள்லாம் தமிழையும் இந்த கதையும் படிங்க. படிச்சுட்டு திருப்பி இந்த அதே எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு முயற்சி பண்ணி பாருங்க. நம்ம வந்து கிராமர் வந்து தனியா முழுக்க முழுக்க கிராமராவே பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து போர் அடிக்கும். கிராமரும் கத்துக்கணும், சைடு பை சைடு அந்த நம்ம வந்து புரிஞ்சுட்ட கிராமரை வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து மேட்ச் பண்ணி பார்க்கணும். எப்படி வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் மேட்ச் பண்றாங்க, டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க. டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கறப்ப நீங்களும் ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி வந்து ஸ்டேட்மெண்ட் மேக் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? நம்ம தொடர்ந்து இதே மாதிரி நம்ம இங்கிலீஷ் கத்துப்போம்.
I am also beginner in learning English. When we keep trying learning English regularly, one day we can become to speak good English. Okay friends, அடுத்த வீடியோ சந்திப்போம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.